வணக்கங்க. இன்னைக்கு நம்மளுடைய விவசாயத்தில் ரொம்ப முக்கியமாக இனி வரக்கூடிய காலங்களில் போடக்கூடிய பயிர் வந்து நிலக்கடலை, எள்ளு, ஆமணக்கு, சூரியகாந்தி. இதெல்லாம் வந்து நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எதுக்காக நம்ம விளைவிக்கிறோம், எதுக்கு கொடுக்க போகிறோன்னே தெரியாமல் ஏதோ சொன்னாங்க, ஏதோ போடுறோம், வர்றதை விற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் இருக்குது. இதுக்கு பதிலாக இதை மாற்ற எப்படி யோசிச்சு பாருங்களேன். எண்ணெய் அதிகம் உள்ள கடலை, சாப்பாட்டுக்காக உள்ள கடலை எதுன்னு தெரிஞ்சுக்கிறது. எண்ணெய் கடலையை உற்பத்தி பண்ணி எண்ணெய் ஆட்டுறவங்களுக்கு விற்கிறது. நார்மலாக உங்களுக்கு கிடைக்கிறத விட 10 ரூபா 20 ரூபா கூட கிடைக்கும். அதே மாதிரி எள்ளு, சாதாரண எள்ளை விட 56% பிழிதரன் உள்ள எட்டுப்பட்டை எள்ளு, அதான் முப்பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி அதிலிருந்து எட்டுப்பட்டை எள்ளு, அந்த மாதிரி அதிகமான எண்ணெய் பிழிதிறன் உள்ள பொருள்களை உற்பத்தி பண்ணுறது கூடுதல் விலை கிடைக்குங்க. அதே மாதிரி தான் ஆமணக்கும். இந்த பொருளை நான் ஏன் இதை வந்து திருப்பி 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 முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கூடுதல் விலை நமக்கு கிடைக்கணும்னா நம்ம என்ன விளைவிக்கிறோங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம். அப்போ கரெக்டான விதையை வாங்கி நீங்கள் போடுவீங்க இனி வரக்கூடிய காலத்தில். இல்லைன்னா ஏதோ ஒரு கடலையை வாங்கிட்டு வந்து ஏதோ ஒரு விவசாயம் பண்ணுவோம். அப்படி பண்ணக்கூடாது. ஷார்ப்பாக இருக்கணும். இதான் நான் பண்ண போகிறேன், இப்படி பண்ணுனா நான் இங்கே தான் விற்க போகிறேன், என்னோட விலை இவ்வளோ, மார்க்கெட்டில் இந்த ரேட்டுக்கு தான் விற்றாலும் என் பொருள் வந்து எண்ணெய்க்கானது, அது இந்த ரேட்டுக்கு என்னால் கொடுக்க முடியும். வச்சு பாருங்க, அதை செய்யுங்க. எந்த விதையை எடுத்தாலும் இப்போ உதாரணத்துக்கு சாப்பிடக்கூடிய வகை கடலை கரெக்டாக முடிவு பண்ணுங்க. GLG 31, GLG 32. ஒரு ஏக்கருக்கு 1500 கிலோ குறைந்தபட்சமும் 2200 கிலோ வரையிலும் கிடைக்கக்கூடிய வகை கடலை அது. முத்து முத்தாக இருக்கும் சாப்பிட்றதுக்கான கடலை. தெரிஞ்சுக்கங்க, அதை போடுங்க. சாப்பாட்டுக்குன்னு முடிவு பண்ணிட்டா அப்படி போங்க. என்னைக்குன்னு முடிவு பண்ணால் கதறி கொஞ்சம் இந்த டைமில் முயற்சி பண்ணி அதோட விதைகளை வாங்கி அதை நம்ம வந்து ஒரு தயார் பண்ணிட்டு விதைகளை முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதற்கு நம்மளுடைய நிலம் சார்ந்து என்ன பொருள் கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிற விதம் தெரிஞ்சுட்டு அதற்கானதை செஞ்சு தப்பில்லாமல் செஞ்சு இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, ஜிஎல்ஜி 32 வந்து 2500 கிலோ எடுக்கணும் அப்படின்னா அது கூட ரொம்ப அதிகமான அளவு அப்படின்னா ஒரு 2000 கிலோ எடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன ஏதோ செய்யணும், ஆனால் 2000 கிலோ எடுக்கணும். அதுக்கான இடுபொருள்கள் என்ன, என்னெல்லாம் கொடுத்து வளர்க்கணும் அது தெரிஞ்சுக்கிறதுங்க. எள்ளு வந்து நம்ம சைடில் இருக்கிற எள்ளு ஒன்று, குஜராத்திலேருந்து கிடைக்கக்கூடிய 8 பட்டை எள்ளு, அது எதுன்னு தெரிஞ்சுக்கிறது. இன்னொன்று செய்யலாங்க, இந்த கடலையை கடலையாக நீங்கள் விற்கிறத விட நீங்களே கடலை பருப்பெடுத்து உணவு ஆற்றுறவங்களுக்கு தரம் பிரித்து முதல் தரம் இரண்டாம் தரம்னு பிரித்து கடலையாக வித்தரலாம். அல்லது எண்ணெய் ஆட்டி எண்ணெயாக வித்துருங்க. எண்ணெய் ஆட்டி எண்ணெயாக வித்துருங்க. முன்கூட்டியே கடலை போடும்போதே நான் இந்த மாதத்தில் இவ்வளோ எண்ணெய் தருவேன், யார் யாருக்கு வேணும், உங்களோட எல்லார் வீட்லேயுமே எண்ணெய் வாங்குகிறோம், எல்லாட்டையுமே முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் விற்பனை பண்ணிடலாம். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள், கூடுதல் விலை கிடைக்கும். இன்னைக்கு எவ்வளோ ரேட்டுக்கு அவங்கவுங்க மளிகை கடையில் வாங்குறோங்கிறத நமக்கு தெரியும்ல. நீங்கள் கடலையோ எல்லோ என்ன ரேட்டுக்கு நீங்கள் விற்பனை பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஒரு சின்னதாக அதான் நான் சொல்கிறேனே, மிஷின்லாம் சும்மா கிடக்குன்னு நான் சொல்கிறேன். அதில் கொடுத்து நீங்கள் ஆட்டுங்க. புண்ணாக்கு பொதுவாக அவங்க வச்சுக்குவாங்க, அதான் அவங்க கூலின்னு வச்சுக்குவாங்க, வச்சுக்கட்டும். எண்ணெயை கொடுக்க சொல்லுங்கள், அந்த எண்ணெயை விற்பனை பண்ணுங்க. இனி வரக்கூடிய காலம் சிறப்பானதாக இருக்கும். நம்மளும் ஒரு தரமான பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுத்தோங்கிற நம்பிக்கை இருக்கும், தைரியம் இருக்கும். பெரிய பெரிய ஹாஸ்டல், பெரிய பெரிய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரே பளிச்சுன்னு போயிடும். தரமான பொருளை கொடுத்ததாகவும் இருக்கும். யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யோசிச்சு செய்யுங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.